சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடப்பது என்ன குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் எம்எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி சண்டே சட்டர்டே நைட் இப்போ டைம் வந்து டென் தேர்ட்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ராப்ளம் இல்லை ஹாஸ்பிட்டல் ஸ்மூத்தாக ரன் பண்ணிக்கொண்டிருக்குது எமர்ஜென்சி பேஷண்ட்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் இப்போ நான் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன் எனக்கு ஒரு இஷ்யூஸும் இல்லை கிணறு எனக்கு கோல் எடுத்துருக்கிறீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மூவாயிரம் கோர்ஸ் மேலே வந்திருக்குது கோல்ஸ் கோல் ஆன்சர் பண்ணிடலாம் சரியான எனக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் கால் பண்ண ஒவ்வொருத்தருக்குங்க நான் திருப்பி திருப்பி கால் பண்ண சொல்லுவேன் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் நாளைக்கு போய் எட்டு மணிக்கு வந்து என்னோடய ப்ரொவின்ஷியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து டாக்டர் விபி சம்மன் பத்திர சார் வந்து என் கேர்ட் ஹவர் ரெண்டு எம்எஸ் வச்சுருக்கத்துக்கும் உங்களுக்கு விருப்பமாகண்டு இப்போ ஒரு டிசிஷன் வந்து எடுக்க எடுக்கலாது இனி எல்லாமே பப்ளிக் டிசிஷன் மட்டும்தான் பொதுமக்கள் தான் விருப்பக்கு எல்லாத்தையுமே விட்டுடன் பப்ளிக் என்ன சொல்லுவேன் அதை நான் செய்வேன் தேங்க் யூ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எம்எஸ் குட் மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எம்எஸ் இன்றைக்கு சனிக்கிழமை காலமே எட்டு பத்து நான் இப்பவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி ஜாலிப இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூன்று டாக்டர்ஸ் மாதிரிக்கும் என்ன பிடிக்காமல் செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முள்ளுக்களை எல்லாம் கதைச்சிருப்பீங்க நம்ம நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடியூவில் இருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் இந்த என்னை படிப்பிட்ட சார் மாதிரி தெய்வமாக மதிக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு கொமன் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது உங்களே தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மாதிரி அது மாதிரி பேரளவுக்கு கடலில் நின்று வேலை நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டி ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் புள்ளா சிதைஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் தடையில அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டாபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட இன்னும் புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் ஒன்று வந்து அஞ்சு வயசு புள்ளி ஒன்று அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்டெலாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடியாகி சொல்லிவிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிவிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடியாந்து ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இங்கே ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வேறு அடுத்த வாரம் எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவோருன்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முது கூட வேலை மாறினோம் வேலை செய்ய மாட்டோம் அதே மாதிரி திருப்பி ஜாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாறோட முது எலும்பாக வலி வேலை செய்ய வலிக்கிட்டால் அங்கேயும் என்ன நடக்கும் சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தனை முருகெலும்போட வேலையை மாட்டணும் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் செய்யல அது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலாக இருக்கும் நான் என்ன படிப்பித்த சேர்ம எனக்கு தெரியும் எந்த ஹாபி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்பவுமே ஜோசிக்கணுன்னு ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன்டா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சி பிரச்சனை பண்ணிருக்கேன் உங்களை எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணம் சார் ஆக்களுக்கு தெரியும் நான் அப்போ அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேறு பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேராக எல்லோருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மேடம் என்னோடய பே நான் ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆர்டஸ்லேருந்து கொடுத்த டைம் மனச்சாட்சியை உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கேளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோ மேரே தவிர கமலா ஜெகுவை தவிர டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் கமலாஜஹு மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேள் நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூணு பேர் இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ளன் எடுக்க வழி கேட்டேன் நான் என்ன சொன்னேன் அதை வந்து சரியான ரூடா பிஹேவ் பண்ணினவே மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னர் நான் ரெண்டு மணிக்கு போய் வழியில் இதை வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது இந்தகுமார் வந்து காசு வேண்டான்னு சொல்லி சரியான வழியில் இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது ஓப்பனாக சொல்கிறேன் நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜெஃப்னாலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பண்ணி ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்து நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டு நின்று இருக்கிற இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன் இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடிச்சு உங்களை வேலை இல்லாமல் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் ராமணா நச்சினாக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸாக விட்டு போட்டு அங்கே போயிருந்தீங்க நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த போட்டை பார்த்துனேன் இந்த ஓபிடி டியூ எல்லாமே பார்த்தேனா இப்படியும் இருக்கு பிடி வந்து என்ன போலீஸ் அப்போட்டு விரட்டி இப்போ அரெஸ்ட் பண்ணுவோம் சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இங்குவயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவன் சிரிச்சிட்டு போறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியால் வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் முன்னாடா சொல்லி அவங்க அந்த கிட்ட அடிச்ச நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன் இந்த உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன் நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சேன் நான் ஓப்பனாக சொல்லுங்கள் இப்போ சொல்றீங்க இருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி நான் வந்து காருக்குள்ள சாமான்லாம் அடைஞ்சுவோம் இருக்கிறதுக்கு இடமில்லை பிடி சார்ட்ட கேட்டுனா சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி அதாவது அது வந்து ஒரு வீடு பத்தாம் மாதம் வரும் பே பண்ணுறீங்க நான் இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல் அதுங்க வாய்ஸ் ரெக்கார்டிங் முன்னாடி இருக்குது அதை விட

மற்ற ரெண்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளாங்கும் மனச்சர்ச்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் சரிதான் நீங்கள் எனக்கு முதுகூட குத்தினுன்றதை நான் உப்ளிக் பப்ளிக்காகவே விடுறேன் அண்ணா அண்ணாண்டு காதச்சி எல்லாம் செய்த அண்ணா அப்படி செய்வேன் அப்படி செய்வோம் சமீரன் நீங்கள் என்னோட வந்து காதைச்சு நீங்கள் நான் நீங்கள் என்ன பெரிய பேட்டியில் நான் கொடுத்துருவீங்க பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலேன்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும் ஆ டாக்டர் கமலாஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி ஒன்று இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு எந்த அது இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றும் இல்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்கள் இருந்து காய்க்கிறேன் இப்போ கூட ஃபுல் ஜூனி ஹோம்லான்னு இருக்கேன் மரத்துக்குள்ள இந்த ஐனி பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான் சரிதானே இப்பவும் இதால் ஒரு பேஷன்ஸ் வர மாட்டேன் இந்த இது இதால் தான் நான் அதே தானே உங்கள்கிட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறது மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மேனேஜ் ஆச்சும்படி அக்கான்னு உங்களை காய்ச்சு அண்ணாண்டு காய்ச்சு மச்சாண்டு காய்ச்சு வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி நான் என்ன சேருன்னு கூப்பிட சொல்லி நான் வந்து நீங்க சொல்லிவிங்க கன்சல்ட் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னேன் ரூல்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்லை பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுறதுக்கு நான் தான் சொன்னால் அது தேவையில்லை நீங்கள் உங்களோட எம்எஸ் வெரிட்டி இங்கே இங்கே இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் ஓர் பண்ணி போட்டு போன இம் அவருக்கு நீ செய்து ஆட்ட முடியும் இல்லை கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னேன் கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது பினான்சியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவிட்ட சூப்பர்விஷியல் பவர் வந்து அவிட்ட லிமிட் அவைக்கு தெரியும் நான் மிச்சம் பார்த்து கொடுத்து சொன்னேன் தான் நான் சொன்னால் அதை கூட நான் செய்யல வேண்டும் அது அப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சா இருந்தார் நான் அதை கட் பண்ணி அது அதுக்குள்ள ப்ரெஸ்ட் சைன் பண்ணி நான் இந்த இடத்த நான் தானுங்க ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கும் ஓ நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரண்ட் டைம் நீங்கள் இவ்வளவு தான் செய்து உலகத்தே விரட்டினா பப்ளிக் பப்ளிக்கின்ற பவரை ஜோதி கொள்ளுங்க போது சனம்ன்றது சும்மா இல்லை சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து படிப்பாக க்ளீயராக சொல்லியிருக்கேன் அந்த மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அது ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் ஒரு சாதாரண அடிமை சாதாரண ஒரு சாதாரண உங்கள்கிட்ட கேட்கறது தயார் செய்து வாங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை இங்கோ எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் ஒன்று தாங்கோ அதாவது வந்து உங்களோட ஜிஎம்ஓ டாக்டர் எனக்கே அடிச்சு வேறு அவர்கிட்ட நான் நீங்கள் இந்த சீனியர் மனசு சொல்லுங்க எனக்கு ஒரு நாள் அழகூடா நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்க ஃபர்ஸ்ட் இன்டர்ன் செய்ய உங்களோட லேப்டாப் இருக்கே அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன் அப்ப நான் வந்து உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனா உங்கள்ட்ட பாவிக்கட்டு சரிதானே அப்படி செஞ்சு என்ன மகரண மகர நாடக சென்ன நீங்க இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி போட்டுருக்கீங்க சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி உங்களோட காய்ச்சல் ரெக்கார்டிங்கள் எல்லாமே நடக்குது நீங்கள் காய்ச்சல் ரெக்கார்டிங் சகல ரெக்கார்டிங் நடக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் சொன்னா உங்களை இடத்துல வச்சு அடிக்கும் சரிதானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கு நீங்கள் இந்த காசு ரெண்டு இருபத்தாயிரம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சு கொடுங்க இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட்டை அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக்காவே டாக்டர் மாதிரி ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த அந்தளவுக்கு செலவு இருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னாரு எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவா வந்து எடுக்க சொன்னா நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து ஆள் பண்ணது விட்டு அனுப்பினாதான் நாங்கள் வருவோம் உங்களோட அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கி கொள்ளுங்க அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ப்ளர்க்கு முன்னாடி நெகோசியன் கிரவுண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியன் கிரவுண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதை பிரச்சனை தீர்க்க கூறியிருந்தது நான் எத்தனை வர ஃபேஸ்புக்ல போட்டு டாக்டர் வாங்கும் கதைப்பேமனு சொல்லி இப்பவும் சொல்றேன் ஜி என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸ் அப் ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும் ஒரு ஸ்டேட் யூனியன் மஸ்ட் அது நீங்கள் தனிப்பட்ட பாதிப்புக்கு நீங்கள் வேற விருப்பம் இல்லையா நீங்க விலத்தீர் ஆறா ஒரு ஆள் மதிவானோ இல்லாத்தி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாராவது அனுப்புங்க நாங்கள் கதைப்போம் ஒப்பீனியன் கேப்போம் ஸ்டாஃபுட ஒப்பீனியன் கேட்போம் மற்றது இஞ்சிய டாக்டர் ஒப்பீனியன் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்பான் கேட்டுட்டு குமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு ஜனா ஜப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷனல் பேஸ்ட் கொமன் ஓட்டிங் ஒன்று செய்வோம் என்ன போக சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போகணும்னு சொல்லி வேணப்பா கொமன் ஓட்டிங்ல பாத்துட்டு நான் அந்த ரத்துல கேட்கிறேன் கொமன் ஓட்டிங் ஒன்று செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னாலும் எம்பி மேயர்ற அமைச்சர் மேயர்ற வேறு வேறு எல்லாருக்கும் கொடுக்க கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே குமன் போட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உங்கள ஒரு கோவம் இல்லை இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை நான் போவன் சொல்றேன் இது ஒரு எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் திருப்பி வாங்க டாக்டர் சார் திருப்பி பாவம் சாகுது பட் நான் போகும் எந்த கையால சாகுது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மேசையில் இருந்து அதே பேக்கடியில இருந்தான நானும் படித்த நான் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேர்மா இருக்கு தெரியும் நான் எப்படி சொல்லி இங்க இருந்த ஒரு பேஷன் சாது நீங்க ஸ்ட்ரைக் அடிச்சா இருந்தா யாரு பணம் ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல செனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில் பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி யோசிக்காங்க புண்ணியம் கிடைக்கும் உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்கறது டாக்டர்ஸ் திருப்பி விடுங்கோ வந்து வேலை செய்யட்டேன் நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழைய நான் சமீரா கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன்னு சொன்னால் நீயே உடனே மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் பாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி

இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க சேட் ஜூன் ஆக்ஷன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா இஎம்ஓ இந்த பேரை கடுப்பீங்க ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும் பொலிடிஷியன் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போவினம் இப்போ உங்களுக்கு யூ எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்க எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்க இருக்க அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேரே கொண்டு வந்து பிரச்சனை பட்டு நான் தேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேலை போவோம் நான் இப்ப அடிச்சா வேண்ட வேலை போவோம் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னால இருக்கிற டயலஸ் யூனிட்டை வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னாலும் இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும் சொல்லி இந்த ஜெனோஸ் ஓட்டை நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல நேர போட்டுட்டேன் அது போல சொன்னா இந்த ஜெனோஸ் ஓட்டை

த்ரீ போன் தயவுசெய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்ல இந்த பர்சனல் தச்சமே ஒரு டெத் தொண்டு வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் தொண்டுடா எப்படி இருக்குமாண்டு பிளீஸ் கால்